உலகத்தில் நடக்கிற யாவும் அல்லாஹுடைய முடிவுப்படி நடக்கிறது, மனிதர்களுடைய விருப்பப்படி நடப்பதில்லை. நாம் விரும்பக்கூடிய எல்லாமே நடப்பது கிடையாது. நாம் விரும்புகிற எல்லாமே நமக்கு நல்லதாக அமைந்து விடும் என்று சொல்வதற்கும் இல்லை. எத்தனையோ விஷயங்களை நாம் விரும்பலாம், நடப்பது அதற்கு மாற்றமாக இருக்கும். நாம் எதை விரும்புகிறோமோ அதை விட எது நடந்ததோ அது நமக்கு நல்லதாக இருக்கும். இதுதான் விதியின் மீதான நம்பிக்கையின் சாராம்சம். விதி மீதான நம்பிக்கை என்றால் என்ன? எல்லாமே ரப்புடைய நாட்டப்படி நடக்கிறது. அவன்தான் யுதப்பிருல் அம்ர், வானங்கள் பூமியில் உள்ள எல்லா விஷயங்களையும் அவன்தான் தீர்மானிக்கிறான், முடிவு செய்கிறான். வெளிப்படையிலே சில காரணிகள் இதனால் அதனால் என்று சொல்லிக்கொள்ளலாமே தவிர உண்மையிலுமே நடக்கிற எல்லாமே ரப்புடைய தீர்மானத்தின்படி நடக்கிறது. தாலிக தக்தீருல் அசீதுல் அலீம், யாவற்றையும் நன்கறிந்த எல்லோரையும் மிகைத்த ரப்புடைய ஏற்பாடு என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு நாட்டில் ஏற்படுகின்ற ஆட்சி மாற்றங்களாக இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கிற ஆட்சி தொடர்வதாக இருக்கட்டும், எல்லாமே ரப்புடைய நாட்டம்தான். இதுதான் விதி நமக்கு கற்றுத்தருகிற பாடம். நாம் நடக்கு எண்ணுவது போல் எல்லாமே நடக்காது. நம்ம என்ன ஆசைப்படுகிறோமோ, உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் விதவிதமான ஆசைகள். மனிதன் ஆசைப்படுவதெல்லாம் நடப்பதில்லை. அவன் ஆசைப்படக்கூடிய எல்லாமே அவனுக்கு நல்லதாக இருந்து விடப்போவதும் இல்லை. குர்ஆன் இதை பல இடங்களிலே இந்த உண்மையை சுட்டிக்காட்டும். சில வணக்கங்கள் கடமையான வணக்கங்கள் தான். அதை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், அந்த வணக்கங்கள் கடமையான நேரத்திலே மக்களுக்கு கஷ்டமாக இருந்தது. அல்லாஹ் சொன்னான், ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். நீங்கள் எதை வெறுக்கிறீர்களோ அதில் உங்களுக்கு நன்மை இருக்கலாம். ஒரு வசனத்திலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஏற்படுகின்ற பிணக்குகள், சண்டை சச்சரவுகளை பற்றி அல்லாஹ் பேசுவான். அந்த வசனத்தை அல்லாஹ் இப்படி முடிப்பான், ஒருவேளை ஒரு பெண் உனக்கு பிடிக்கல தான், அந்த பெண்ணுடைய அழகோ அந்த பெண்ணுடைய குணமோ ஏதோ மொத்தத்தில் ஒரு சங்கடம், ஆனாலும் அல்லாஹ் சொல்வான், நீ சேர்ந்து வாழ முயற்சி பண்ணு, அழகிய முறையிலே வாழ முயற்சி செய். வாஷிருஹுனவில் மாரூஃப், அந்த பிடிக்காத பெண்ணிடத்திலும் நல்ல வாழ்க்கையை நடத்து. ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வயஜஅல் அல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா. எந்த பெண்ணை நீ வெறுக்கிறாயோ அந்த பெண் மூலம் உனக்கு நிறைய நலவுகளை அல்லாஹ் தரலாம். உனக்கு பிடிக்கல, ஆனா எந்த பெண்ணை வெறுக்கிறாயோ அந்த பெண்ணில் அல்லாஹ் நலவு வச்சிருப்பான்னு சொல்றான். இதுதான் குர்ஆன் கற்றுத் தருவது. நாம விரும்புற மாதிரி வாழ்க்கை எல்லாருக்கும் அமைஞ்சிறதில்லை. இவன் விரும்புகிற அழகோடு இவன் விரும்புகிற குணத்தோடு அமைகிறதில்லை. அமைந்ததை ஏற்றுக்கொள், அந்த பெண் மூலம் அல்லாஹ் உனக்கு நல்லதை வச்சிருப்பான். இப்படிதான் நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத்தருகிற பாடம் அதுதான். உலகத்தில் நடப்பவைகளை பொருந்திக் கொள்ளணும். எது நடந்ததோ அது நமக்கு நன்மையாக இருக்கும் என்று எதையுமே எதிர்மறையாக பார்க்காம நேர்மறையாக பார்ப்பது, இதுதான் நமக்கு கற்றுத்தருகிறது. வாழ்க்கையிலே வெற்றி தோல்வி எல்லாம் சகஜமானது.
பெருமானாருடைய வாழ்க்கையிலும் தோல்வி நடந்துதான் இருக்கிறது. உஹதிலே பெருமானாருக்கும் தோல்வி ஏற்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கும் போதே தோல்வி ஏற்படுகிற போது நாம் விரும்பக்கூடியவைகளெல்லாம் நடக்க வேண்டும் என்று எப்படி எண்ண முடியும்? ஏனென்றால் சில நேரங்களிலே நிராசையின் வெளிப்பாடாக நாம் வெளிப்படுத்துகிற வார்த்தைகள் குஃப்ராக ஆயிரலாம், இறை மறுப்பாக ஆயிரலாம். பல நேரங்களில் அப்படி வெளிப்படுத்துகிற வார்த்தைகளை நாம் கேள்விப்படுகிறோம். எல்லாருடைய பிரார்த்தனைகள், எல்லாருடைய துவாக்கள் இவைகளெல்லாம் அர்த்தமற்றையா அர்த்தமற்றதாகிவிட்டதோ என்றெல்லாம் நாம் எண்ணலாம். அப்படி எண்ணுவதற்கு எதுவுமே கிடையாது. அதுதான் நமக்கு விதி கற்றுத்தருகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அருமையானவர்களே, நாட்டின் தேர்தல் முடிவுகள் வந்து அடுத்த மீண்டும் ஒரு ஆட்சியும் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறது. முஸ்லிம்கள் எல்லாம் விரும்பினோம், ஒன்றை நாம் விரும்பினோம், அதற்காக துவாவும் செய்தோம். ஆனால் நமக்கு தெரியும் இங்கு அப்படி உறுதியாக நடந்து விடாது என்பதும் நமக்கு தெரியும். எல்லா விஷயங்களையுமே தெரிந்தோம். அல்லாஹ்விடத்திலே கேட்பது நம்முடைய கடமை. அந்த அடிப்படையிலே நாம் அல்லாஹ்ட்ட கோரிக்கை வச்சோம். துவா செய்வது நம்முடைய பொறுப்பு. அதை எப்ப தரணும் அப்படிங்கிறது ரப்புக்கு தெரியும். நபிமார்களுடைய துவாக்களும் கூட கேட்ட அடுத்த நொடி ஒன்றும் அங்கீகரிக்கப்பட்டு விடவில்லை, உடனே அங்கீகரிக்கப்படலை. காரூன் எவ்வளவு பெரிய செல்வ வசதி படைத்து செருக்கோடு ஆணவத்தோடு நடந்தான் இல்லையா? பெரிய ஆணவம் தான். அவன் என்ன உடனேவா அழிக்கப்பட்டான்? இல்லை, அல்லாஹ் அநியாயக்காரர்களை உடனே அழிக்கவும் மாட்டான். அவனுக்கு சில படிப்பினைகள், சில பேர் அவனை அறிவுரை சொல்லி அவனை திருத்தலாம், அவன் மூலமா சிலர் படிப்பினை பெறலாம். இந்த ரெண்டுக்காக அநியாயக்காரர்களை அல்லாஹ் விட்டு தான் வைப்பான், உடனே ஒன்றும் அழிக்க மாட்டான். அவன் திருந்தணுங்கிறதுக்காக, அவனை கொண்டு மற்றவர்கள் படிப்பினை பெறணுங்கிறதுக்காக. காரூன் அப்படிதான் இருந்தான். அவ்வளோ பெரிய செருக்கோடு ஆணவத்தோடு தான் நடந்தான். அவனுடைய ஆணவத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க. உடனே ஒன்றும் நடக்கல. அவன் ஆணவத்தை விடலை, பெருமையோடு வந்தான். நட அவனுடைய அலங்காரத்தோடு படோடாபத்தோடு வருகிற போது அதை பார்த்த உலக ஆசை பிடித்தவர்கள் சொன்னாங்க, வாழ்ந்தா இப்படி வாழணுமேன்னு சொன்னாங்க. யா லைத்தலனா மிஸ்லமா ஊத்திய காரூன், வாழ்ந்தா இவனை போல் வாழ வேண்டும் என்று சொன்னாங்க. ஆனால் நடந்தது என்ன? அல்லாஹ்வுடைய வேதனை அவனை பிடித்தது. ஃபகஸஃப்னா பி வபிதாரிஹில் அர்த். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ எப்ப நிறைவேற வேண்டும் என்று அல்லாஹ் நினைச்சானோ அப்ப அல்லாஹ் படிப்பினைக்குரிய தண்டனையை கொடுத்தான். அந்த தண்டனையை பார்த்தபோது உலக வாழ்க்கை ஆசைப்பட்டவங்க சொன்னாங்க, நல்ல வேளை நாம தப்பிச்சோன்னு சொன்னாங்க.